வணக்கம். உலகின் மிகச்சிறந்ததும் அதிசக்தி வாய்ந்ததுமான வான் பாதுகாப்பு அமைப்பு எது என்று கேட்டால் அமெரிக்கர்களே கூட ரஷ்யாவின் S400 வான் பாதுகாப்பு அமைப்பு தான் என்று சொல்வார்கள். S400இன் அடுத்த பதிப்பான S500ஐ ரஷ்யா உருவாக்கியுள்ளது என்றும் இல்லை என்றும் வாதங்கள் நிலவுகின்றன. என்னவானாலும் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளவற்றில் மிகவும் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பு S400 தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து 5 S400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. அவற்றுள் 3 அமைப்புகளை ரஷ்யா ஏற்கனவே வழங்கிவிட்டதாக தெரிகிறது. மீதமுள்ள 2 வான் பாதுகாப்பு அமைப்புகள் இதுவரை வழங்கப்படவில்லை. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதும் அந்த போர் நீண்டு போனதும் தான் மீதமுள்ள 2 வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட காரணமாகும். இந்நிலையில் நமது தேசிய ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. அது நமக்கு மிகுந்த எதிர்பார்ப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகும். அதாவது S400 வான் பாதுகாப்பு அமைப்பின் தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு தர ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு தருவதாகவும் அவ்வாறு தந்தால் இந்தியாவால் தேவையான அளவு உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்றும் ரஷ்யா கூறியதாக அறிய முடிகிறது. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடந்தனவா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்த தொழில்நுட்பம் இந்தியாவிற்கு கிடைத்தால் Su-30 MKI போர் விமானங்களை தயாரிப்பது போல் இங்கு தேவையான அளவு S400ஐயும் இந்தியாவிலேயே தயாரிக்க முடியும். ரஷ்யாவிடமிருந்து 5 வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்குவதற்கு எந்த அளவு பணம் செலவானதோ அந்த அளவு பணம் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்படும் போது செலவாக வாய்ப்பில்லை. எதிர்காலத்தில் கூடுதலாக S400 வேண்டுமென்றாலும் ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இந்தியாவிலேயே உற்பத்தி செய்து கொள்ள முடியும். உற்பத்தி உரிமம் நல்குவதாக கூறியுள்ளதா அல்லது முழுமையான தொழில்நுட்ப பரிமாற்றத்தை பற்றி ரஷ்யா கூறியதா என்பது தெரியவில்லை. உற்பத்திக்கான உரிமத்தின் அடிப்படையில் ரஷ்யா ஒப்புக்கொண்டாலும் கூட அது இந்தியாவை பொறுத்தவரை பெரிய நேற்றம்தான். காரணம், உரிமம் இருந்தால் தேவையான நேரத்தில் இங்கேயே உற்பத்தி செய்ய முடியும். உதாரணத்திற்கு முன்பு பைடன் நிர்வாகம் இருந்தபோது அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவு மோசமாக இருந்தது. ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்துள்ள நிலையில் அது ஓரளவு மேம்பட்டுள்ளது. ஆனால் மீண்டும் அடுத்த 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அப்போது மீண்டும் ரஷ்யா மீது கூடுதல் தடைகள் விதிக்கப்படும் வாய்ப்பும் உள்ளது. அப்படியாகும்போது ரஷ்யாவுடனான இந்தியாவின் பாதுகாப்புத்துறை ஒப்பந்தங்களை அது பாதிக்கக்கூடும். அதுபோன்ற நேரங்களில் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்டால் அதற்கும் ரஷ்யா மீதான தடைகளுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. எனவே இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய முடியும். அது மட்டுமல்லாது ரஷ்யாவை பொறுத்தவரை இந்தியாவிற்கு உற்பத்தி உரிமம் அளிப்பதால் அந்நாட்டிற்கு ஒரு கூடுதல் வருமானமும் வரக்கூடிய வாய்ப்புள்ளது.
ரஷ்யாவில் உற்பத்தி செய்யும் போது தடைகளால் ஏற்படும் பிரச்சனைகள் எதுவும் இந்தியாவில் உற்பத்தி செய்யும் போது ஏற்படவும் வாய்ப்பில்லை. ரஷ்யாவின் மக்கள் தொகை 14 கோடி மட்டுமேயாகும். அங்கு சம்பளம் உட்பட உள்ள விஷயங்கள் அதிகமாக இருப்பதால் உற்பத்தி செலவும் அதிகமாக இருக்கும். அதே நேரம் இந்தியாவில் செலவு குறைவாக உற்பத்தி செய்ய முடியும் என்பது ஒரு சாதகமான சூழலாகும். ஆனால் ப்ராஜெக்ட் குஷா என்ற பெயரில் 400 கிலோமீட்டர் ரேஞ்சுள்ள சொந்தமான வான் பாதுகாப்பு அமைப்பு ஒன்றை உருவாக்கி வருகிறது பாரதம். ரஷ்யாவின் S-400க்கு மாற்றாக இந்திய தயாரிப்பான ஒரு அதிசக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பாக அதை திட்டமிட்டு உருவாக்கி வருகிறது பாரதம். அதை கருத்தில் கொண்டுதான் ரஷ்யா தொழில்நுட்பம் வழங்குவதாக கூறியுள்ளதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் S-400 தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யா முன்வந்துள்ளதாகத்தான் தற்போதைக்கு அறிய முடிகிறது. என்னவானாலும் இந்தியாவின் ப்ராஜெக்ட் குஷாலின் பணிகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும். அதே நேரம் S-400 தொழில்நுட்பம் கிடைத்தால் நிச்சயம் அதையும் உற்பத்தி செய்யும் இந்தியா. முன்பு கூறியது போல் இந்தியாவிற்கு தேவையான போது தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருக்காது. அதே நேரம் இந்தியாவில் உற்பத்தி செய்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் ரஷ்யாவிற்கும் வருமானம் கிடைக்கும். இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கிய ஒரு ஏவுகணையாகும் பிரம்மோஸ். அதனால் பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தியா மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது அந்த லாபத்தின் ஒரு பகுதி ரஷ்யாவிற்கும் கிடைக்கும். அதுபோலவே S-400 இந்தியாவில் உற்பத்தி செய்து வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தால் அது ரஷ்யாவிற்கும் லாபகரமானதாகத்தான் இருக்கும். இதன் பின்னில் வேறு பல சாத்தியங்களும் உள்ளன. ஆனால் தற்போதைக்கு இந்த ஒரு தகவல் மட்டும்தான் வெளியாகியுள்ளது. அது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளனவா என்பது தெரியவில்லை. S-400 தொழில்நுட்பம் கிடைத்தால் இந்தியா அதை ஏற்று உற்பத்தி செய்வது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.